பெயருக்கு இலக்கணமாக thevar படத்தை தைரியமாக இந்த உலகிலேயே யாரும் எடுக்க அஞ்சும் வகையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கேன். எவ்வளவு பிரச்சனை ஆனாலும் நான் பார்த்துக்குவேன். தைரியமாக இவரோட வரலாற்றை வெளியே வெளிப்படுத்துவேன் சொல்லி ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையோடு எங்கள் மாமா am chowdry அவர்கள் இந்த படத்தை இயற்றி வெளியிட உள்ளார். இந்த பொங்கல் பரிசு thevar ஜெயந்தி, இந்த வர thevar ஜெயந்தி அக்டோபர் மாதம் அக்டோபர் முப்பது வந்து thevar ஜெயந்தி ரிலீஸ் ஆகும் படம். ஆஹ் மாமா படம் வெற்றி அடைய மாமா வாழ்த்துக்கள் மாமா. மாமா வந்து மேடைக்கு ஒரு வார்த்தையை பேச அழைக்கிறேன்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி இந்த கண்ணியமிக காயிதே மில்லத் அவர்களோட பிறந்த நாள் விழா மேடையில் எனக்கு வாய்ப்பளித்த மாப்பிள்ளை, அதாவது இப்ப அண்ணன் இஸ்லாமிய உறவுலாம் முன்னாடி இருந்து இப்ப சொன்னாரு. இப்ப எங்க காலத்துல சொல்லணும்னா நம்ம பங்காளி ராஜ்குமார் ஒரு நாள் போனை கொடுத்தாரு. வாங்கினோடனே மாமான்னு வாய் நிறைய கூப்பிட்டாரு. நான் ஒரு மாப்பிள்ளை ஒரு கட்சி தலைவர்ன்றீங்க, வாங்கினோடனே மாமானாரு வாய் நிறைய. அப்படியே அங்கேயே நான் விழுந்துட்டேன். சொல்லுங்க மாப்பிள்ளை அடுத்த வார்த்தை. இது வந்து எப்படி சொல்றேன்னா, தேவருக்கும் இஸ்லாமியருக்கும் உள்ள எல்லா எல்லா சாதியுமே தேவருக்கு, அதாவது இஸ்லாம்ன்றது ஆக்சுவலா வந்து ஒரு மார்க்கம், எல்லாருக்குமே உறவு. ஏன்னா இந்த ரத்த உறவு தான் அங்க போயிருக்கு, ஒரு தருவி தான் போயிருக்கு. இப்ப நிறைய பேர் நீங்கன்னா அது சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்து சொரட்டைகள் தான். பிரிவினை பேசுறதெல்லாம் பார்த்தா மத பிரிவினை பேசுறவங்க யாருன்னு பார்த்தா இந்துக்களே சில சொரட்டைகள். என்னைக்குமே எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள அப்படி கிடையவும் கிடையாது. அப்படி நாங்க பிரிச்சு பார்த்ததும் கிடையாது. அண்ணன் மாதிரி நீங்க இந்தியாவில எங்க வேணா எப்படி வேணா இருந்துட்டு போங்க, இங்க தமிழ்நாட்டை நீங்க கொண்டாட முடியாது, கொண்டாட வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரத்தம் ஒரே ரத்தம் இல்ல, ஒரே ரத்தத்தை நீ எப்படி பிரிப்ப, வாய்ப்பே இல்லை. அது அது மாதிரி நாங்க வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு தடவை ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன். இந்த பாபர் மசூதி இடிச்சு ராமர் கோயில் கட்டினப்ப அவருடைய இஸ்லாமிய தலைவர் அவனுக்கு என்ன ஒரு அண்ணன் தான். அவர்கிட்ட கே கேட்டேன், என்னங்க இந்த பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயிலை கட்டுறாங்களே இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, பாபர் மசூதியில பெரிய அளவுல தொழுகைகள் இது நடத்தப்படாத சும்மா தான் இருக்கு. அங்க இடிச்சு என் இந்து சகோதரர்கள் கும்பிடுறதுக்காண்டி ஒரு ராமர் கோயில் கும்பிடு கட்டுறாங்க, அதை நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்ற மனதிலே தமிழ்நாட்டில் இஸ்லாமிய தவிர்த்து எவருமே கிடையாது. அப்ப நம்ம மனசு இட்டு போது அந்த இடத்துல நான் எனக்கு எனக்கு உசுரே இல்லை சார். ஏதாவது நம்ம மனசுல மதம் இருந்தா கூட அதை தூக்கி போடுற அளவுக்கு சிந்தனை இங்க இருக்க தமிழ்நாட்டு இஸ்லாமியர்கிட்ட இருக்கு. அது அதை வந்து எப்படி சொல்றது, அதை வர்ணிக்கவும் முடியாது, இதுவும் முடியாது. நீங்க நிறைய பேர் சொல்றாங்க மாட்டுக்கறி எங்க சுதந்திரம் போறதுதான் மாட்டுக்கறி சொல்ற பிச்சைக்காரன் போல யாருன்னா இந்துக்கள். மாட்டுக்கறி எங்க சுதந்திரம். இப்ப மாட்டுக்கறி உணவு முறைகள் இஸ்லாமியர்கிட்ட உண்டு. என்னைக்காவது இஸ்லாமியர்கிட்ட விசேஷத்துக்கு போயிருக்கோம், எங்கேயாவது பிரியாணியோட மாட்டுக்கறியை கலந்து கொடுத்துருக்காங்களா? ஏன் ஐம்பது சதவீதம் இந்துக்கள்.
அங்க வர்ற சொந்த ஒருத்தன் ரத்த சொந்தம்னா ஐம்பது சதவீதம் இந்துக்கள். அவங்க உணவு முறைக்கு தான் அவங்க போடுவோம். குறிப்பாக ரம்ஜான் பிரியாணி வாங்கி சாப்பிடலாம். எத்தனை நாள் என்னைக்காவது மாட்டுக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்களா? அவங்க சாப்பாட்டு முறையா இருந்தாலும் நம்ம உணவுகளுக்கு மரியாதை கொடுத்து, இந்துக்களின் உணவுகளுக்கு மரியாதை கொடுத்து, இங்க இருந்து போன சகோதரன் அந்த ரத்தம் கரெக்டா இருக்கு. இங்க இருக்க சில சுரட்டைகள், சில சுதந்திரம்ன்ற பேர்ல, மதம்ன்ற பேர்ல, எங்க நாங்க இந்துக்கள், நாங்க இந்து உணவாளர் உணர்வாளர்கள் ஒரு கூட்டம், நாங்க சாமியே கும்பிட மாட்டோம்னு சொல்லி ஒரு கூட்டம். இந்த ரெண்டு கூட்டமுமே வந்து என்ன வேலைன்னா, இவங்க பிரிவினையை ஏற்படுத்தி விட அவங்க தோத்து போன ஒரே இடம் இந்தியாவே தமிழ்நாடு. எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தாங்க, இந்த ரெண்டு ரத்த உறவுகளும் இங்க பிரிக்கவே முடியல, தோத்து போயிடுச்சு. இப்ப சொன்ன மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி முத முத ஒரு மேடையெல்லாம் தேவரும் காகித குளம் இருக்கிற மேடையில நேதாஜியோட முதல் மேடையில சந்திச்சாங்க. மாதிரி மாப்பிள்ளைக்கு எனக்கு இந்த நாங்க பொது வாழ்க்கையில இருக்கோம், கண்டிப்பான முறையில நான் தேவரின் வழியில பயணிக்கிறேன். மாப்பிள்ளை கூட சொன்னேன், எனக்கு எதிர்மாப்பிள்ளை விருது பணக்கார ரிலீஸ் ஆகட்டும் அப்படின்னு. ஆமா, இந்த முயற்சிக்கு நான் விருது கொடுக்கணும். தேவர்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. அந்த சக்தியை தொட்டைங்க பாத்தீங்களா, சித்தனை தொட்டை, அதுக்கு நான் விருது கொடுக்கணும் அப்படின்ற போது நாம விருது வாங்கணும்னு நினைச்சிட்டு வந்தேன். இப்ப ஏன்னா விருது பார்த்துருப்போம், நம்ம நிறைய பார்த்துருப்போம். அந்த பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு விருது கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச பணக்காரங்களுக்கு பூரா சந்தோஷப்படுத்த ஒரு விருது கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு விருதுகள் சீப்பட்டு போச்சு. அப்படி ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருந்து விடாமல், ஏன்னா கண்ணியமிகு காகித விருது அவர் பேருக்கு மரியாதை இருக்கணும். ஒவ்வொரு விருது யார் யாருக்கு கொடுக்கப்பட்டாங்களோ அந்த விருது வாங்கியவங்களுக்கும் அந்த தகுதி இருக்கணும். அந்த கொடுக்குற மாப்பிள்ளைக்கும் அந்த அந்த தேர்ந்தெடுத்த முறை சரியா இருந்தா அந்த சகோதரியை பார்த்து நான் கண்ணீர் கலங்கிட்டேன். உண்மையிலே அவங்க சொல்ல போவாங்க, இவங்களை தேர்ந்தெடுத்தே மாப்பிள்ளை நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஏன்னா மனசு அவ்வளவு வலிச்சிச்சு. ஏன்னா அவங்க தாய் கடைசியில் அந்த மகன் கூட இருந்து அந்த மகனுக்கு ஒரு அந்த உண்மையில ஒரு சல்யூட் தம்பி உங்களுக்கு. உண்மையிலே ரொம்ப மனசு ஒரு தாய்க்கு வந்து ஒரு மகன் வந்து எப்படி கடமையாற்றணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அவங்க முதுமைக்கு அப்புறம் தான் ஒரு தாய்க்கு ஒரு மகன் வந்து செய்ய செய்ய நான் நேர காலம். ஏன்னா இந்த வயசுல தாய் பராமரிக்க வேண்டிய குழந்தை அவன். ஆனா தன் தாய் பாருங்க, எல்லா சூழ்நிலையும் தாய் கூட இருந்து நல்லது கெட்டதை அந்த பையன் பாக்குறான்னா அந்த பசனையும் பையனையும் தாயையும் மேடை ஏற்றுறதுலயே மாப்பிள்ளை உங்களோட ஒரிஜினாலிட்டி தெரிஞ்சிருச்சு. அதாவது சமுதாய தொண்டு சொல்லி போர்வையில நிறைய பேர் வாங்கி தின்று பிறகு தின்னுட்டுருக்காங்க. சமுதாயத்தை இங்க உட்கார நீங்க உட்கார வச்சிருக்க தலைவர்களை பார்த்த ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறவரு, என் சகோதரன் என் ஆட்டோ ஓட்டுறது வருமானம் என்னன்னு தெரியாது, தொண்டுலதான் இருப்பாரு. ரொம்ப அவங்களும் ஒரு படி மேல என்னை விட சமத்துவவாதி. அதே மாதிரி இஸ்லாமுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு மாப்பிள்ள, மனம் இஸ்லாம்ன்றது சமத்துவம்னாரு. அந்த சமத்துவம்ன்றது வார்த்தையில சொல்லலாம், வாழ்ந்து காட்டுறது கஷ்டம். அது மாதிரி வாழ்ந்து காட்டின என் சகோதரன் தான் அவங்கள போய் நைட்டு சொன்னாங்க பன்னெண்டு மணிக்கு அவங்கள பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன். ஒரு பெண்ணுக்கு பன்னெண்டு மணிக்கு பார்த்து ஒருத்தர் கூப்பிட்டா என்ன தோணும்? இன்னைக்கு இருக்க உலகம் டிவி நெட்ல தான் பாக்குறோம். ஒரு தப்பான ஒரு ஏதாவது கொடுத்துருக்காரு. ஆனா அப்படி காலத்திலையும் என் சகோதரி அப்புறம் தான் சொல்றாரு சொந்தம்னு சொந்தம்னு தெரிஞ்சு அவர் கூப்பிடவே இல்லை. ஒரு பெண் கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு நினைச்சு பன்னெண்டு மணிக்கு போய் கூப்பிட்டாரு. இப்ப இவர் மாதிரி ஆள் தான் நம்ம இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்துக்கு கண்டிப்பான தேவை. இந்த ஏன்னா இங்க இருக்க ஒவ்வொரு விருதும் வேல்யூவான விருது, கரெக்டான அவங்க கைக்கு தான் போய் சேர்ந்துருக்கு. ஒவ்வொருத்தர் சமுதாய தலைவர்களும் பார்த்தேன், எல்லாரையும் பார்த்தேன், எல்லாரும் பேசுனதையும் கேட்டேன். இந்த விருதுக்கு தகுதியானவங்க தான் மாப்பிள்ள ஒவ்வொருத்தையும் தகுதி தேர்ந்தெடுத்துக்கு பொருளாதார நெருக்கடிகள் இருக்காரு, பல விஷயங்களை கடந்து போறாரு, எத்தனையோ இடங்களுக்கு பயணிக்கிறாரு. சமீபத்துல கூட அவர் கார் கூட ஒரு பெரிய ரிப்பேர் ஆகி அந்த சூழ்நிலையில கூட இந்த இந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நின்றக்கூடாது மாமா, பொருளாதார நெருக்கடி மாமா, ஆனா அந்த விருது கொடுக்குற செலக்ட் பண்ணிக்காகலாம் முக்கியமான மாமா, என்னை நம்பி வருவாங்க மாமா, அவங்களுக்குள்ள விருது கொடுத்து அவங்க அந்த உலகத்துக்கு நான் காட்டணும் மாமா, வெளி உலகத்துக்கு அவங்க திறமையை காட்டணும் மாமா அப்படின்ற மாதிரி இந்த மனசு கண்டிப்பா பெருசா ஜெயிக்கும். அதை மாற்று கருத்தே கிடையாது. இஸ்லாம் சொல்லுவாங்க அது இந்து அது இதுன்னு. அதாவது ஒரு ஒரு நல்ல மனசு இருக்க யாரா இருந்தாலும் ஜெயிக்கணும்டா. அந்த மனசுல வைங்க. முதல்ல ஒரு இந்து இது கிறிஸ்டின் இதெல்லாம் தூக்கி போடுங்க. போட்டுட்டு நல்லவங்க இந்த இந்த மண் பூமிக்கு தேவை. அதுவும் காகிதம் இல்லத்துன்ற மாப்பிள்ள முத முதல்ல அவரோட காலண்டர் இடம் வந்து காமிச்சாரு. அப்ப அந்த காகித குலத்தை பார்த்துட்டு ஒரு காகித எனக்கு ஒரு சின்ன ஒரு லிங்க சொல்லிக்கிறேன். இந்த கடந்த ஒரு பன்னெண்டு வருஷமா காகித குலத்து நினைவிடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா கதாநாயகன் வந்து அவரு ஜெயம் பஷீர் முத முத அவர் இஸ்லாமியரை போட்டது, தேவருக்கு இஸ்லாமியரை போட்டதுக்கே நான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சேன். நிறைய பேர் சொன்னாங்க எப்படி ஒரு போய் தேவரை நினைக்க வைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு இஸ்லாமிய தாய் கிட்ட பால் குடித்தவர் thevar. தூக்கி பால் கொடுத்த தாய் வந்து ஒரு இஸ்லாமிய தாய். அன்னைக்கு யாராவது சொன்னாங்களா தேவரின் அன்னைக்கு குழந்தையா இருக்கும் ஒரு பசியா இருக்கிற அதே மாதிரி கடைசி வரைக்கும் வாழ்ந்து காட்டுற தலைவர் thevar. நீங்க தேசியம் தெய்வீகம் ரெண்டு வார்த்தையில சொன்னாரு. தேசியம்ன்றது நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். தெய்வீகம் அவர் சொன்ன தெய்வீகம் எல்லாமே தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒரு கோயில்ல இருந்து வர ஒரு விளக்கு ஒளியும், ஒரு மசூதியில ஒரு ஊதுபத்தியில இருந்து வர ஒரு ஒளியும், அதே மாதிரி இஸ்லாமியர் மெழுகுபத்தில இருந்து வர மூணு ஒளியும் சேர்த்துதான் ஒரு தெய்வீகம்னு சொன்னாரே தவிர்த்து எந்த இடத்துல இந்துக்களோட தெய்வீகத்தை பத்தி thevar சொல்லவே இல்லை. ஒட்டுமொத்த மக்களின் ஆன்மீக நம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் மட்டுமே அவர் அவர் சொன்ன தெய்வீகம். அதனால அவர் சொன்ன தெய்வீகம் தேசியம் இன்னைக்கு இருக்க நூத்தி முப்பது கோடி இந்தியர்களுக்கு பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அங்கு வாழ்ந்து போயிருக்கார். அவரோட நண்பரான அன்னைக்கு காகித இல்லத்தை பத்தி எல்லாம் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அதுக்குதான் நான் அண்ணனை கூட்டிட்டு வந்தேன். அண்ணனையே அவர் சொன்னாரு சுதர்சன் விஷ்ணு அவருடைய பசங்க தான் என்னோட வருவாங்க. அண்ணன் வந்து என்னோட குருநாதர். ஒரு சில விஷயங்கள் வந்து இப்ப நம்ம இயற்கையா பேசுவோம். அண்ணன் வந்து இன்னைக்கு வரலாறு பிரிச்சு உதறிட்டாரு. அது மாதிரி நிறைய வரலாறுகள் நீங்க நம்மளை தெரிஞ்சுக்கணும் அக்பர். அது மாதிரி இன்னும் மாப்பிள்ளை நிறைய வளர்ந்து வந்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போற அளவுக்கு மாப்பிள்ளை வந்து கண்டிப்பான முறையில புரட்சி மேல வருவார். நாங்க கூட துணை நிற்போம். நானு பங்காளி ராஜ்குமார் எல்லாருமே துணை நிற்போம். எல்லாம் எல்லாமே நல்லா உழைக்கிற உழைக்கிற கூட்டம் தான் இருக்க கூட்டம். கண்டிப்பா உழைச்சு ஒரு பெரிய அடைத்து அடையணும். மாப்பிள்ளைக்கு ஒரு வாழ்த்து சொல்லி எல்லாரும் ஒரு பெரிய கைத்தறி கொடுத்து அவரை உற்சாகப்படுத்துங்க. மீண்டும் மீண்டும் அவர் பெரிய ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு நம்ம எல்லாரும் கூட துணையா நிற்போம். அதே மாதிரி எனக்கு இந்த விருது வழங்கி கௌரவிக்கிறத நான் மிகப்பெரிய கௌரவமா கருதுறேன். அவர்கள் ஐயா பேர்ல வாக்குறத வந்து நான் மிகப்பெரிய கௌரவமா கருதுறேன். என் வாழ்நாள் பாக்கியமாகவே நான் கருதுறேன். அதுவும் தேவரின் படம் எடுத்ததற்காக சொல்லி கொடுக்கும் பொழுது ஒரு அதுலயே பாருங்க ஒரு ஒற்றுமையை, ஒரு தேவருக்கும் ஒரு காகிதத்துக்கும் ஒரு ஒற்றுமையை மாப்பிள்ளை நிரூபிச்சு காட்டுறாரு. மிக்க நன்றி மாப்பிள்ளை. வணக்கம்.